உருட்டுனா உருட்டு, செக்குல ஆட்டின சுத்தமான உருட்டு அப்படின்னா சீமானோட உருட்டுக்கள் தான்.
அண்ணே உடனே தானே.
ஆக்சுவலி அவரு மேல பெருசா எனக்கு வன்மம் இல்லை.
நாங்க ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம்.
ஆனா அவர் பேசுனது மேல பல பேர் வன்மம் வச்சு பல ட்ரோல்ல போய் முடிஞ்சிருச்சு. அப்புறம் தான் தெரியுது சீமான் அவர்கள் தேவையில்லாம ஏன் இத்தனை உருட்டு உருட்டிருக்காரு அப்படிங்கிறது சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவிடுச்சு. சரி, அப்படி அவர் என்ன உருட்டி மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ஸோ ஒரு டாப் ஃபைவ் ஒரு பாஸ்ட் அவுட், அதாவது என்ன இவ்வளவு இங்கிலீஷ் பேசுறான்னு நீங்க நினைக்க வேண்டாம், ஒரு மாதிரி அப்படியே சிரிச்சு தள்ளுற ஒரு அஞ்சு விஷயங்கள் என்ன, அஞ்சு வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
யார் பேசிக்காதீங்க தம்பி, வெறி ஆயிரப்புறம் காலையில.
இதுல நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் உருட்டு என்னன்னா, கேஜிஎஃப் படத்தை வந்து சீமானோட கதையில இருந்து தான் எடுத்து எழுதுனாங்க. அதாவது சீமான் அவர்கள் கதை சொல்லிட்டாராம், அந்த கதையை வச்சு கேஜிஎஃப் எடுத்துட்டாங்களாம். அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க.
அந்த கேஜிஎஃப் ஒரு படம் வந்தது இல்ல, என்னடா நான் பேசுனதெல்லாம் வசனமா வந்திருக்கேன், கடைசி என் தம்பி தான் எழுதியிருக்கான். என் கூட இருந்தவன் அண்ணன் நீ பேசுனதானே எழுதிவிட்டேன், நீ யாடா?
இதை பார்க்கும் போது எவ்வளவு காண்டாகுது. இதுல யஷோட பெரிய ஃபேனுங்க நானு. அதாவது இவரு தான் வந்து எடுத்து பண்ணாங்க. ஆக்சுவலி குருவி படம் வச்சுதான் கேஜிஎஃப் எடுத்தாங்கன்னு ஒரு ரூமர் வந்துட்டு இருந்துச்சு. அந்த ரூமர் விட பெரிய ரூமரால இது இருக்குது.
நீங்க எல்லாரும் எங்க பாருங்க, அந்த நான் பேசுற அந்த கேஜிஎஃப் படத்துல ஒரு வசனம் வருது, எனக்காக இந்த படத்தை எடுத்திருக்கான். பாட்டெல்லாம் என்னை நினைச்சே எழுதுன மாதிரி இருக்குது.
அடுத்து நம்ம பார்க்க போறது இன்னொன்னு வேலு நாச்சியாரோட கண்டென்ட். ஆக்சுவலி வேலு நாச்சியார் அவர்களை பத்தி விஜய் பேசும்போது பாத்தீங்கன்னா, இங்க சீமான் அவர்கள் வந்து வேலு நாச்சியார் என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா ஒரு ஃபுல் கதை சொல்லுவார். அப்புறம் தான் தெரியுது
வேலுநாச்சியார்ட்ட எதை பெற்றீங்க? யாரு வேலுநாச்சியார்? கணவன் உயிரற்ற உடல் மீது சத்தியம் செய்து கை குழந்தையை தோளிலே உப்பு மூட்டை போல கட்டிக்கொண்டு இழந்த நிலத்தை நான் மீட்டே தீர்வேன் என்று உறுதி எடுத்து சென்ற மகள் வென்று முடித்த வரலாறடா தமிழின வரலாறு.
பாத்தீங்களா, வேலு நாச்சியாரோட கதையை தெரியாம ஜான்சி ராணியோட கதையை தெரிஞ்சு வச்சுட்டு இங்க உளறி வச்சிருக்காரு. அதனால இவர் ட்ரோல்ல சிக்கினாரு. அடுத்து வந்து நம்ம பார்க்க போறது ஆடு மாடு சீமான். அதாவது இவருக்கு ஆடுகளும் மாடுகளும் இயற்கையும் வந்து சீமான் அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவன் நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும். இருந்தாலும் இவரு மாடுக்காக ரொம்ப பேசிட்டு இவர் என்ன வேலை பண்ணிருக்காருன்னு போய் பார்த்துட்டு வாங்க.
வெயில்ல மழையில பனியில நனைஞ்ச ஆடு மேய்ச்சா தாண்டா கறி, செப்ப கறி, குடலு, தலைக்கறி, வக்கனைய திங்க தெரியுது. நான் கறி மீன் இல்லாம, குறிப்பா மாட்டுக்கறி இல்லாம எனக்கு சோறு இறங்காது.
அடுத்து நம்ம பார்க்க போற மிகப்பெரிய உருட்டு என்னன்னா இந்த பெரியார் தான். ஆரம்பத்துல பெரியாரோட பேரன்னா நானு அப்படின்னு சொன்ன வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க.
என்னுடைய ஐயாவன், என்னுடைய தாத்தன், என் நான் அவனுக்கு பேரன். ஈவிகே இளங்கோவனும் பேரன் போடுவான், நான் கொள்கை பேரன்.
அதாவது ஆரம்பத்துல இருந்தே கொள்கைகள் என்ன தெரிஞ்சுதான் நீங்க எல்லாம் வந்து பண்ணுவீங்க. அதாவது ஒரு தாவேக்காவையும் மிச்ச கட்சிகளையும் எதிர்க்கிற ஒரு ரீசன் என்னன்னா, இவங்களோட கொள்கை சரியில்லை, இவரோட கொள்கை சரியில்லை. அப்ப அரசியல் தலைவரா நீங்க பேசும்போது பெரியார் தப்பு பண்ணிருக்காரா கரெக்டா பண்ணிருக்காரா உங்களுக்கு தெரிஞ்சுதான் நீங்க பேசுறீங்க. பெரியாரோட பேரனே நான் தான் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இன்னைக்கு இந்த உருட்டு உருட்டுறாரு. அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க.
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறத, பெரியாரை எதிர்க்கிறத. உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? பெரியார் வெட்டி சாய்க்கிறது.
லாஸ்ட் ட்விஸ்டா நான் ஒண்ணு எடுத்துட்டு வந்திருக்கேன். அதாவது தமிழ்நாட சீமானோட விழுதுகள் என்ன எழுதுறாங்கன்னு போய் பார்த்துட்டு வாங்க. பாத்தீங்களா, அது தமிழ்நாடு இல்ல தமிழ்நாடு அப்படிங்கிறத இனிமே வந்து நாத்தாக்கா கட்சிகள் எல்லாருமே வந்து கூப்பிடும். ஆக்சுவலி உங்களை காண்டேத்துறதுக்கான இந்த வீடியோ கிடையாது, பட் இருந்தாலும் கடைசியா இந்த மீமையும் போய் பார்த்துட்டு வாங்க.
நான் மத அருந்த மாட்டேன், நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் பிற பொருளை திருட மாட்டேன், கொள்ளையடிக்க மாட்டேன், ஊழல் செய்ய மாட்டேன், லஞ்சம் பெற மாட்டேன், கட்டிய மனைவி தவிர வேறொரு பெண்ணை கனவிலும் நினைத்து பார்க்க மாட்டேன், என் நினைவிலும் நினைக்க மாட்டேன்.
This video is all about So எந்த அரசியல் தலைவரையும் எந்த ஒரு அரசியல் கொள்கைகளும் தாக்குறது எங்களுடைய நோக்கம் இல்லை.
Fun fun.
ஃபன்னா இருக்குல்ல, சிரிக்க வச்சதுல, அவ்வளவுதான். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் தட்டிட்டு போயிடுங்க.